ஜெஃப் பெசோஸ் என்ன சொல்றாரு? ஜெஃப் பெசோஸ் தெரியுமா? போ போ படிப்பீங்க. அந்த ஆள் ஒன்று சொல்றான், இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம என்னதுனால ஸ்ட்ரெஸ் எல்லாம் எங்க கொண்டு கனெக்ட் பண்றோம்? ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் படிச்சேன், பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கப்பா, வரிசை எல்லா பீரியடும் வாத்தியாருங்க வந்துட்டாங்க, ஒரு பீரியட் கூட கேப் கிடைக்கல, நிம்மதியாக உட்காந்து பேசவே முடியல, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. பாய் ஃப்ரெண்ட் மெசேஜ் வரவே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜ் வரவே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜா வருது, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டே இருப்பதால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருது நீங்க நினைக்கிறது வந்து ஒரு நம்மளுடைய மன அமைப்பு தான். ஸ்ட்ரெஸ் நீங்கள் கடினமாக உழைப்பதால் வருவது கிடையாது. உங்களால் செய்ய முடிந்த ஒன்றை நீங்கள் செய்யாமல் இருக்கிற போது ஏற்படுகிற குற்ற உணர்ச்சி தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்குறது. அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களால் செய்ய முடிந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் நீங்கள் விட்டு விட்டுட்டு போறப்ப உங்க மனசு உறுத்தும்ல, எல்லாம் என்ன கொடூரமானாக்களா, எல்லாம் நல்லவன் தானே, அப்ப என்னுடைய பொறுப்பு இது, என்னுடைய கடமை இது, எனக்கு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நான் படிக்கிறது எங்க வீட்டுல கஷ்டப்பட்டிருக்காங்க, குடும்பமே உழைச்சிருக்குது, நான் போராடி ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறேன், அதை புரிந்து கொண்டு அடுத்த இடத்தை நோக்கி நகராமல் மாறாக சின்ன சின்ன வேலைகளில் ஈடுபடுவதன் வழியாக எனக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுது. தட் குற்ற உணர்வு, that guilt conscious brings you the stress. எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா எல்லாரும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி ஆசைப்படுறீங்களோ அப்படி நீங்க இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். Whenever you feel stress, just review yourself. உங்களுக்கு எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் வருதோ அப்ப நீங்க உங்களை ரிவ்யூ பண்ணணும். ஏன் எனக்கு ஸ்ட்ரெஸ் வருது, அப்ப என்ன விஷயத்தை நான் ஒத்தி போட்டிருக்கேன், எந்த விஷயத்தை செய்ய முடிஞ்சு செய்யாம இருக்கேன், எந்த விஷயம் தப்புன்னு தெரிஞ்சு நான் செய்யறேன். ரெண்டாவதாக ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான முக்கியமான காரணம்னா, இது தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நான் அதை செய்யறேன். I should not do that நான் நினைச்சேன். ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போனா இதை செய்யலாம்னு சொன்னானுங்க, செய்ய வேண்டாம்னு மனசு சொன்னிச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்கு மாப்பிள்ள ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னானுங்க, சரிங்கிறதுக்காக செஞ்சேன். பார்த்தா ரெண்டு நாளா அதை செய்யறேன், வாரத்துக்கு ரெண்டு தடவை செய்யறேன், மாசத்துக்கு மூணு தடவை குடிக்கிறேன். ஸ்ட்ரெஸ். ஏன்னா நீங்க அப்படி இருக்கணும்னு ஆசைப்படல. உங்க மூளையும் உங்க மனசும் உங்க ஆத்மாவும் நீங்க நல்லவனா இருக்கணும்னு தான் ஆசைப்படும். வெளியில இருக்கவனை விடுங்க, அம்மா அப்பாவெல்லாம் கூட விடுங்க, வாத்தியார்கள்லாம் கூட விடுங்க, உங்கள் ஆன்மாவே நீங்க நல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்படும். அப்ப அது என்ன பண்ணும்? உங்களுக்கு ஒரு வருத்தம், ஏன்டா அப்படி பண்ற? மனதின் குரலை விட சக்தி மிக்க குரல் உலகத்துல பெருசா ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு சூழல்ல இருக்கீங்க, தப்பு நடக்குது, அங்க இருக்கக்கூடாது உங்களுக்கு தோன்றப்ப உங்க மனசு ஒரு மணி அடிக்கு, டே கிளம்புடா அப்படின்னு சொன்னா கிளம்பிடுங்க, அவ்வளவுதான். உலகத்தின் ஆகச்சிறந்த உத்தரவு உங்கள் மனசு உங்களுக்கு தரும் உத்தரவு தான். அது உங்கள் தாய் தந்தை தரும் உத்தரவை விட, உங்கள் கல்லூரி தரும் உத்தரவை விட, உங்கள் ஆசிரியர்கள் தரும் உத்தரவை விட பெரும் உத்தரவு. Listen to the word of your mind tells you. மேல உனக்கு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது எப்படி அப்படின்னு. ஆக மொத்தத்துல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல வர வேண்டிய குழப்பம்லாம் பத்தொன்பது இருபது வயசுல நமக்கெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிகிறது இல்லையா? உங்களுக்கு முந்தைய தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பதினேழு வயதோ பதினெட்டு வயதோ, இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன வயசு? பதினேழு இருபது வயசு இருக்குமா? பதினெட்டு, டுவெல்த்து முடிச்சு வந்தீங்க, பன்னெண்டு அஞ்சு பதினேழு, அப்போ பதினெட்டு வயசு இருக்கும் ரஃப்லி. செவன்டீன் எயிட்டீன். ஆ என்னவா?
டுவெண்ட்டி ஒன்னா எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸா? Yeah, majority of the students twelfth standard முடிச்சுட்டு வந்திருக்கனால அந்த கால்குலேஷன் சொல்றேன். You would be probably twelve plus five seventeen eighteen nineteen அந்த ஏஜ் குரூப்ல இருப்பீங்க. ஆனால் ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயது பிள்ளைகள் டிப்ரெஷனை பற்றியோ ஸ்ட்ரெஸ்ஸை பற்றியோ மூட் ஸ்விங்கை பற்றியோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பற்றியோ அப்செட் ஆகுறது பற்றியுமே அதிகமாக பேசுவதற்கு என்ன காரணமாக இருக்கிறது அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. உங்கள் அப்பா அம்மா காலத்தில் அவங்கள்ட்ட போய் ஒரு பத்தொன்பது இருபது வயசுல ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா அதை பற்றி என்னன்னே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சும்மா கேஷுவலாக சொல்லுவாங்களே வெளியே, ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன், டிப்ரெஷன் ஆயிடுச்சு, ஒரே ப்ரெஷராக இருக்கே அப்படின்னு எதை பற்றியுமே அவர்கள் பெரிதாக சொன்னதே இல்லை. ஆனால் அதையெல்லாம் நம்ம அதிகமாக பேசுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், எதிர்காலம் குறித்து நமக்கு ஏதோ ஒரு சின்ன குழப்பமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு வந்து நீங்க காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த உலகம் ரொம்ப காம்படிட்டிவான ஒரு உலகம், அதிக போட்டிகள் நிறைந்த உலகம். இந்த போட்டிகள் நிறைந்த உலகத்துக்குள்ள எப்படியாவது காலன்னா கையை ஊனி கர்ணம் போட்டு ஜெயிச்சு வரலைன்னா நீங்க தோத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பெரியவங்களால மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் ஓஹோன்னு படித்தோம், அப்படி படித்தோம், அப்படி படித்தோம் அப்படிம்பாங்க. அது ஒரு மகிழ்ச்சிக்கு சொல்றதுதான், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கள விட நீங்க தான் கூட படிக்கிறீங்க, அதான் ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய உண்மை. அன்னை விட இன்னைக்கு வாய்ப்புகளும் அதிகம், அதுக்காக எல்லாரும் உழைக்கிறீங்க, அதெல்லாம் பாராட்டுக்குரியது. The problem is எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு இடிக்குது. நிறைய படிச்சிருக்கோம், நிறைய அறிவு இருக்கிறது, முந்தைய தலைமுறைக்கு இல்லாத அளவுக்கு பெரிய அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்கிறது. இங்க யாருன்னா first generation what is graduates, முதல் தலைமுறையாக கல்லூரிக்குள் வந்திருக்கிறவர்கள் யார் யார்? ஆ பாருங்க, இது ஒட்டுமொத்த அந்த சமூகத்தின் வெற்றி. ஒரு காலேஜுக்குள்ள உட்கார்ந்துருக்கிற ஒரு நானூற்றி லட்சம் பேர்ல இவ்வளவு பேர் கை தூக்குறீங்க, முதல் முறையா இப்ப காலேஜுக்குள்ள வந்திருக்கும். எதுவுமே தெரியாத, டிப்ரெஷன் பத்தி தெரியாத, அல்ல அப்புறமா அந்த மூட் ஸ்விங் பத்தி தெரியாத, அல்லது அதெல்லாம் பத்தி கவலைப்படாம தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இருந்த அந்த தலைமுறைக்காரர்கள் பெரிய அளவுக்கு படிக்கவில்லை என்றால் கூட இவ்வளவு பேரை இத்தனை தலை இத்தனை பிள்ளைங்களை கொண்டாந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸா உள்ள கொண்டாந்து உட்கார வச்சிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று தான் தெரிஞ்சுது, அவங்க அவங்களுடைய சக்சஸ்ஃபுல்லான சைடை தான் பார்த்துருக்காங்க. நம்முடைய அப்பா அம்மாக்கள் என்ன பண்ணிருக்காங்க, அல்லது ஒட்டுமொத்த சமூகமே என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, தன்கிட்ட என்ன கஷ்டம் இருக்கு, தன்கிட்ட என்ன சிக்கல் இருக்குங்கிற பத்தி கவலைப்பட்டதை விட தன்னுடைய பிள்ளைகளை ஆளாக்குவதற்கு தன்னிடம் என்னவெல்லாம் இருக்கிறது, நான் என்ன செய்தால் என்னுடைய பிள்ளைகளை ஆளாக்கி விட முடியும் என்ற நம்பிக்கையும் உத்வேகமும் தான் இத்தனை பிள்ளைகளை கல்லூரி வரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஆனா அவங்களுக்கு பிறந்த நாம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, அதுக்கு நேர்மாறாக எப்பொழுதும் பயத்தோடும் கவலையோடும் போக்கஸ் இல்லாம ஒரு எதிர்காலத்தை பற்றின பயத்தோடு இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் சிக்கல். பெரிய எந்த அளவுக்கு விவரம் தெரியுதோ அதுல பெஸ்ட்டை சூஸ் பண்றதுக்கான ஒரு ஐடியாவும் வரணும். லைஃப் இந்த ஜெனரேஷனுடைய பெரிய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ஒண்ணுதான், everything is available to you, everything is available to you. ஒரு காலகட்டத்தில் எல்லாமே அவைலபிள்லாம் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் சரி, நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, தேடி தேடி போய் செய்யணும், போற வழியில எவனா பிடிச்சிருவான். ஆனா இந்த ஜெனரேஷனுக்கு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னா, that everything is available you, whether right is or wrong, சரியோ தவறோ எல்லாமே உங்க கையில இன்னைக்கு இருக்குது. ரைட்டு தானே? முன்ன மாதிரிலாம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. தப்பு தண்டாலாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஊர்ல இருக்கவனுக்கெல்லாம் தெரியாம போய் தான் பண்ணுங்கிற எந்த அவசியம் கிடையாது. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பின்னால் அம்மா நின்றுட்டு இருந்தா கூட டக்குன்னு ஸ்க்ரீனை மாத்திட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், யாருக்கு தெரியாது. அது மிகப்பெரிய திறமை என்று நாமெல்லாம் நம்பிக்கிட்டே இருக்கோம். அப்போ உள்ளுக்குள்ள சின்னதா எல்லாருக்கும் கருக்கு கருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கு. என்ன என் வாழ்க்கை இப்படி இருக்கு, ஏன் இப்படி போய்க்கே இருக்கு, என்ன லைஃப் இது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சின்ன கவலைகள் இருந்து கொண்டே இருக்கு. அப்போ முதல் முக்கியமான விஷயம் பி ஃபோக்கஸ்ட். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய விஷயம்.
ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஃபோக்கஸை உடைக்கிறது தான் இந்த இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வேலையாக இருக்கிறது. அந்த தம்பி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பத்தி கேட்டாங்க. It's more important because distraction தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். மனிதன் டிஸ்ட்ராக்ட் ஆகாம இருக்கவும் முடியாது இல்லையா? நம்ம இந்த கன்னியாகுமரிக்கு வந்தேன், என் படிக்கிற உட்காந்து ரூம்லேருந்து என் ரூம்லேருந்து அப்படியே வள்ளுவர் சிலை தெரியுது, அங்கே விநாயகர் இது நம்ம விவேகானந்தர் பாறை தெரியுது, இங்கிட்டு வீடுகள்லாம் தெரியுது, கடல்லாம் தெரியுது. அஞ்சு நிமிஷம் உட்காந்து எழுதுறேன், அப்புறம் நிமிஷம் போய் அதெல்லாம் பார்க்குறேன். ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன், பாசிட்டிவ் டிஸ்ட்ராக்ஷனாக இருந்தாலும் கூட there is a distraction, ரைட்டா? இது பாசிட்டிவ் சைடு. நமக்கு எத்தனை டிஸ்ட்ராக்ஷன் இன்னைக்கு இருக்கு. ஒரு இன்னைக்கு அறுபது வயசுல வீட்டுல ஒருத்தர் பெரியவர் உட்காந்து, நாங்களாம் அந்த காலத்துல பொறுப்பா படிச்சோம், உட்காந்து படிக்க ஆரம்பிச்சோன்னா படிச்சு முடிச்சுட்டு தான் எந்திரிப்பேன் பாரு, வேற ஒரு ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன இருந்துச்சு இங்க? இப்ப திருமண பக்கம்லாம் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு ஆயிரத்தெட்டு கருவிகள் இருக்கு. உங்க ஃபோன் டிஸ்ட்ராக்ஷன், வீட்டில் இருக்கக்கூடிய டிவி டிஸ்ட்ராக்ஷன். இப்ப வீட்டில் இருந்த டிவி ஃபோனுக்கு வந்தாச்சு, அது டிஸ்ட்ராக்ஷன். சுத்தி எங்கிட்டு பார்த்தாலும் மால்கள், சுற்றுலா தலங்கள், என்டர்டைன்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிகள் டிஸ்ட்ராக்ஷன். என்ன வேணும், என்ன கிடைக்கும், என்ன வேணுமோ வாங்கலாம், என்ன கிடைக்குதோ செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்கிற சூழல் distraction. But guys please understand, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் ரொம்ப முக்கியமானது. இந்த தலைமுறையுடைய மிக முக்கியமான விஷயம், you should not get distracted. பணம் இல்லாத காலகட்டத்தில் பணம் தான் மிக முக்கியமான சிக்கல். இன்னைக்கு நமக்கு பணத்தை விட மிகப்பெரிய சிக்கல் என்பது distraction. If you guys are not ready to distract the distraction, the distraction will distract you. That's it. நீங்கள் உங்களுடைய கவன சிதைவை கைக்கொள்ள சரியாக புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தவில்லை என்றால் டிஸ்ட்ராக்ஷன் உங்களை புடுங்கி தின்னுட்டு போயிடும். எங்கிட்டு திரும்பினாலும் டிஸ்ட்ராக்ஷன். இப்படி வண்டியில வந்துட்டு இருந்தோமா, ஆஹா புதுசா படம் போட்டுருக்காங்க, இப்பெல்லாம் எஃப்டி பஸ் பார்க்கலன்னா சாமியை கோச்சுக்கிற மாதிரி எஃப்டி பஸ்க்கு தான் போடுங்கிற முடிவு பண்ணும். லைஃப் ரொம்ப ஸ்மூத்னிங்கா இருந்த காலகட்டத்தில் இருந்தக்கூடிய வாழ்க்கை என்பது வேறு. மதுரையில ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க, கன்னியாகுமரியில மூணு மாசம் கழிச்சு வரும். அதுதான் இப்ப நல்லா இருந்திருக்கும் இல்லையா? அந்த மூணு மாசம் கழிச்சு வந்த படத்தை ஒருத்தர் பார்த்து நான் புது படம் பார்த்துட்டேன்னு சொல்லி தெரிவார். இப்பெல்லாம் படம் வர்றதுக்கு முன்னாலே பார்த்தா தான் நாங்கெல்லாம் படம் வர்றதுக்கு முன்னாலே பார்த்துட்டோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. The world made you as a data. இன்னைக்கு இவ்வளவு பேர் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா இந்த உலகத்துக்கு நீங்க ஒரு டேட்டாவாக மாற்றப்பட்டிருக்கிறீங்க. நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். நீங்க இப்பதான் படிச்சுட்டு இப்ப டுவெல்த்து முடிச்சுட்டு படிக்க வந்திருக்கதாக நீங்க நினைச்சு கொண்டு இருந்தாலும் கூட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நாலஞ்சு கம்பெனிக்கு காசு வாங்காம சம்பளம் வாங்காம வேலை பார்த்துட்டு இருக்கிற விவரமே உங்களுக்கு தெரியாது. நீங்க ஒரு போஸ்ட் போட்டாதான் சோசியல் மீடியாவுக்கு காசு, நீங்க வீடியோ போட்டாதான் சோசியல் மீடியாவுக்கு காசு, பாரு நான் சோறு திங்கிறேன் என்று ஊருக்கெல்லாம் சொன்னா தான் சோசியல் மீடியாவுக்கு காசு. உங்களுக்கு ஒரு புண்ணியம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனா பல சோசியல் மீடியாக்கள் உங்களை வைத்துக் கொண்டு தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு. டைம் தான் பணம். டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு தம்பி சொன்னார்ல, டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறத ஒரு மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல் அப்படிங்கிற கேட்டகரியை தாண்டி டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்றதெல்லாம் கிடையாது. டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம இருந்தாலே you will save time. இன்னைக்கு உங்ககிட்ட எவ்வளவு நேரம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க பணக்காரன், அவ்வளவுதான். உங்க பர்ஸ்ல எவ்வளவு பணம் இருக்கோ நீங்க அவ்வளவு பெரிய பணக்காரன் சொன்னது போக உங்ககிட்ட ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் இருக்கோ அதை வைத்து தான் நீங்கள் பணக்காரரா இல்லையா என்பது இனிமேல் தீர்மானிக்கப்படும். இந்த உலகத்தில் பெரும் திருட்டு என்பது நேர திருட்டு தான். உங்கள் நேரத்தை பிடுங்கி எடுத்துக்கொள்வதன் வழியாக மற்றவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். உங்க பாக்கெட்ல இருபத்தி நாலு மணி நேரம் பணம் இருக்கு அப்படின்னா அதை நீங்க பத்திரமா வச்சுங்க. அந்த பணத்தை நீங்க உங்களுக்காக பயன்படுத்த பாருங்க. இல்லைன்னா பூரா பயலும் அவனுக்காக எடுத்துப்பான். டிவி எடுத்துப்பான், செல்போன் எடுத்துப்பான், சோசியல் மீடியா எடுத்துக்கும், இந்த உலகத்துல என்டர்டைன்மெண்ட் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அதை எடுத்துக்கும். எடுத்துக்கிறப்ப நமக்கு ஜாலியா இருக்கும், அது ஒரு எதிர்மறை ஆற்றல் தானே, ஹாப்பியா தானே இருக்கும். But at same time we need to understand that I am giving my time. நான் என்னுடைய நேரத்தை நான் கொடுக்குறேன். Nobody is rich enough to buy their past. தன்னுடைய கடந்த காலத்தை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல யாருமே பணக்காரனே கிடையாது. கடந்து போன ஒரு நிமிஷம் போச்சுன்னா போச்சு.
அப்ப எல்லாருக்கும் டிப்ரெஷன் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னா ஏன் இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் நம்ம ஒரு மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறோம். I want to be like this, I want to be my better version. நான் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நம்ம உலகத்துக்கு மேல போகல, நம்ம உள்ளுக்குள்ள நம்ம மேலே போகும். நான் இப்படி இருக்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா அப்படி இருக்க மாட்டேன். தினந்தோறும் காலையில ஒரு ஆறு மணிக்காவது எந்திரிச்சணும்னு நினைக்கிறேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறேன். ஆனா என்னால் எந்திரிக்க முடியும். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் போனை நோண்டிட்டு இருக்கோம்னா, ஐயோ படுத்து தொலைஞ்சு சீக்கிரம் காலையில எந்திரிச்சா ஏதாவது பண்ணலாமே தோணுது. இந்த இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் நகர்த்திட்டே இருக்கேன், எனக்கு பிடிக்கல. அப்ப எனக்கு என் மீது கோபம் வரக்கூடிய அளவுக்கு என்னை சுற்றி சூழல் இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியல, சின்ன சின்ன விஷயமாக நடப்பதனால அது நம்ம பெருசா கருதுறதே இல்லை. இன்னும் ரெண்டு ஒரு மணி நேரமா அரை மணி நேரமா கூடுதலாக ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா இப்ப என்ன என்ன மோசம் போக போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இருக்கட்டும், சின்ன வயசுல கொஞ்ச நேரம் தூங்கினாலும் கூட போதுமானது அப்படின்னு நம்மளாம் நினைக்கிறோம். அது எல்லாமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா? உங்க பிரெயின் எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கு. Guys are science students. நீங்க சும்மா ஒரு ஒரு கணக்கே இல்லாம ஒன்று ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட எல்லாம் மண்டையில ஏறிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு தேவையானது தேவையில்லாதது எல்லாம் எல்லாமே மண்டையில ஏறிக்கிட்டே இருக்கும். உங்க பிரெயினை நீங்க எப்படி பழக்கப்படுத்துறீங்க தான் பிரச்சனை. உங்க பிரெயின் வந்து ஒரு ப்ராசஸர் இல்லையா? உங்க பிரெயின் என்ன ஒரு ப்ராசஸர். உங்களுடைய உங்க மதர் போர்டே நல்லா இருந்தா கூட உங்க ப்ராசஸர் மட்டும் ஒழுங்கா ஒர்க் பண்ணலைன்னா உங்களுடைய சிஸ்டம் கரப்ட் தான். அப்ப இந்த பிரெயினுக்கு என்ன மாதிரியான மெசேஜஸை சிக்னல்ஸை நீங்க அனுப்பணும்னு ஒண்ணு இருக்கு. This is the biggest asset you have. அப்ப இதை எவ்வளவு பத்திரமா பார்த்துக்கணும், வைரஸ் இல்லாம பார்த்துக்கணும், ரைட் தானே? இந்த பிரெயினை எதுவும் வந்து கரப்ட் பண்ணிடாம பார்த்துக்கணும். இந்த பிரெயினுடைய ப்ராசஸ் ஸ்பீடை டே பை டே இன்க்ரீஸ் பண்றது வழியாகத்தான் உங்களுடைய க்ரோத் இருக்குங்கிற ரியாலிட்டியை நீங்க புரிஞ்சுக்கணும். Train your brain to process good things. எதுக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணமே என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அது சில நிமிடங்கள் மகிழ்ச்சியை தந்தாலும் கூட தொடர்ச்சியாக நீங்கள் இதை செய்வதன் வழியாக பிரெயினுக்கு நீங்க என்ன மாதிரியான சிக்னல் நீங்க அனுப்புறீங்க. You always want to lay back. சும்மா பொழுதுபோக்குறேன், எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு பிரெயினுக்கு நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. பிரெயினை ப்ராசஸ் பண்றது தான் the most important thing. இது எதுக்குப்பா ஒழுங்கோடு இருக்கணும், எதுக்கு டிசிப்ளினா இருக்கணும், எதுக்கு ஆர்கனைஸ்டா இருக்கணுங்கிறதெல்லாம் வெளியிலிருந்து பார்க்கிறப்ப லாஜிக்கலா பேசுறப்ப கேனத்தனமா தெரியும். உனக்கு என்ன, இதை முடிக்கணும் அவ்வளவுதானே, நான் முடிக்கிறேன். இன்னைக்கு கார்பரேட் மாடலே இப்படி மாறி இருக்கு. நீ வீட்டுக்கு வா, வீட்டுல இருந்து வேலை மாதிரி, இல்லை ஆஃபீஸ்ல இருந்து வேலை மாதிரி, இல்லை எனக்கு வா வராம போ, எனக்கு வேலையை மட்டும் முடிச்சு கொடுன்னு சொல்றது என்ன அர்த்தம்? அப்ப எப்ப வேணாலும் முடிப்பேன். ராத்திரி ரெண்டு மணிக்கு சிப்ஸ் பாக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டு காதில் இயர்போனை போட்டுட்டு ரெண்டு டு அஞ்சு நான் வேலை பார்த்து முடிச்சாலும் கூட உங்களுக்கு வேலை தான் முடிஞ்சிருக்கும். உங்க பிரெயினுக்கு நீங்க என்ன சிக்னல் அனுப்புறீங்க? Your டிஸ்ஒபீடியன்ஸுங்கிற சிக்னல் அனுப்புறீங்க. It is a processor. இந்த ப்ராசஸரை ஸ்மூத்தா ரன் பண்ணணும். படிப்பு மட்டும் இல்லை, லைஃப் இதை தாண்டி எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குல்ல. படிப்போடு தொடர்புடைய லீடர்ஷிப்பாக இருக்கலாம், மேனேஜ்மெண்டா இருக்கலாம், சமூகத்தை புரிதலாக இருக்கலாம், ஏழைகளை பற்றி கவனிப்பதாக இருக்கலாம், அரசியலை அறிவதாக இருக்கலாம், சாதியத்தை கடப்பதாக இருக்கலாம், பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக இருக்கலாம், சம நண்பர்களோட ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் அவ்வளவு இருக்குது. அப்போ உங்க பிரெயின் எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா, உங்க பிரெயின் ப்ராப்பர் ப்ராசஸிங்கோட அப்படியே கூலா அப்படி பத்திரமா இருந்து வச்சுக்கோங்களேன், உங்க டெசிஷன் மேக்கிங் நல்லா இருக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவும் புரிதலும் உங்களுக்கு இருக்கும். ஆனா நம்ம பிரெயினுக்கு சரியான சிக்னல்ஸ் அனுப்ப முடியாத காரணத்தினால நமக்கு நம்ம மேல கோபம் வரும். I wanted to be like this but I am not doing this. Jeff Bezos என்ன சொல்றாரு? ஜெஃப் பெசோஸ் தெரியுமா? போ போ படிப்பீங்க.
அந்த ஆள் ஒன்று சொல்றான், இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம என்னதுனால ஸ்ட்ரெஸ் எல்லாம் எங்க கொண்டு கனெக்ட் பண்றோம்? ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் படிச்சேன், பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கப்பா, வரிசை எல்லா பீரியடும் வாத்தியாருங்க வந்துட்டாங்க, ஒரு பீரியட் கூட கேப் கிடைக்கல, நிம்மதியாக உட்காந்து பேசவே முடியல, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. பாய் ஃப்ரெண்ட் மெசேஜ் வரவே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜ் வரவே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜா வருது, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டே இருப்பதால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருது நீங்க நினைக்கிறது வந்து ஒரு நம்மளுடைய மன அமைப்பு தான். ஸ்ட்ரெஸ் நீங்கள் கடினமாக உழைப்பதால் வருவது கிடையாது. உங்களால் செய்ய முடிந்த ஒன்றை நீங்கள் செய்யாமல் இருக்கிற போது ஏற்படுகிற குற்ற உணர்ச்சி தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்குறது. அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களால் செய்ய முடிந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் நீங்கள் விட்டு விட்டுட்டு போறப்ப உங்க மனசு உறுத்தும்ல, எல்லாம் என்ன கொடூரமானாக்களா, எல்லாம் நல்லவன் தானே, அப்ப என்னுடைய பொறுப்பு இது, என்னுடைய கடமை இது, எனக்கு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நான் படிக்கிறது எங்க வீட்டுல கஷ்டப்பட்டிருக்காங்க, குடும்பமே உழைச்சிருக்குது, நான் போராடி ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறேன், அதை புரிந்து கொண்டு அடுத்த இடத்தை நோக்கி நகராமல் மாறாக சின்ன சின்ன வேலைகளில் ஈடுபடுவதன் வழியாக எனக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுது. தட் குற்ற உணர்வு, that guilt conscious brings you the stress. எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா எல்லாரும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி ஆசைப்படுறீங்களோ அப்படி நீங்க இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். Whenever you feel stress, just review yourself. உங்களுக்கு எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் வருதோ அப்ப நீங்க உங்களை ரிவ்யூ பண்ணணும். ஏன் எனக்கு ஸ்ட்ரெஸ் வருது, அப்ப என்ன விஷயத்தை நான் ஒத்தி போட்டிருக்கேன், எந்த விஷயத்தை செய்ய முடிஞ்சு செய்யாம இருக்கேன், எந்த விஷயம் தப்புன்னு தெரிஞ்சு நான் செய்யறேன். ரெண்டாவதாக ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன, இது தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நான் அதை செய்யறேன். I should not do that நான் நினைச்சேன். ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போனா இதை செய்யலாம்னு சொன்னானுங்க, செய்ய வேண்டாம்னு மனசு சொன்னிச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்கு மாப்பிள்ள ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னானுங்க, சரிங்கிறதுக்காக செஞ்சேன். பார்த்தா ரெண்டு நாளா அதை செய்யறேன், வாரத்துக்கு ரெண்டு தடவை செய்யறேன், மாசத்துக்கு மூணு தடவை குடிக்கிறேன். ஸ்ட்ரெஸ். ஏன்னா நீங்க அப்படி இருக்கணும்னு ஆசைப்படல. உங்க மூளையும் உங்க மனசும் உங்க ஆத்மாவும் நீங்க நல்லவனா இருக்கணும்னு தான் ஆசைப்படும். வெளியில இருக்கவன விடுங்க, அம்மா அப்பாவெல்லாம் கூட விடுங்க, வாத்தியார்கள்லாம் கூட விடுங்க, உங்கள் ஆன்மாவே நீங்க நல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்படும். அப்ப அது என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு வருத்தம், ஏன்டா அப்படி பண்ற? மனதின் குரலை விட சக்தி மிக்க குரல் உலகத்துல பெருசா ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு சூழல்ல இருக்கீங்க, தப்பு நடக்குது, அங்க இருக்கக்கூடாது உங்களுக்கு தோன்றப்ப உங்க மனசு ஒரு மணி அடிக்கு, டே கிளம்புடா அப்படின்னு சொன்னா கிளம்பிடுங்க, அவ்வளவுதான். உலகத்தின் ஆகச்சிறந்த உத்தரவு உங்கள் மனசு உங்களுக்கு தரும் உத்தரவு தான். அது உங்கள் தாய் தந்தை தரும் உத்தரவை விட, உங்கள் கல்லூரி தரும் உத்தரவை விட, உங்கள் ஆசிரியர்கள் தரும் உத்தரவை விட பெரும் உத்தரவு. Listen to the word of your mind tells you. அதுக்கு தெரியும். அப்ப அங்க என்ன வருது நமக்கு? நம்ம மேல கோவம் வருது, ஸ்ட்ரெஸ் வருது. அடுத்த நாள்லாம் என்ன யோசிக்கிறோம், ச்சே அவன்கிட்ட போயிருக்க கூடாது, தவறான மனிதர்களோட பழக்கம் வைத்திருக்கிறேன், ஆனாலும் அதை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பட் அவன் கொடுக்குற ஆசை காட்டுற சில விஷயங்கள்னால நான் அதுக்குள்ள போயிடுறேன், ஸ்ட்ரெஸ் வருது. ரைட்டு தானே? நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்றோம், வீட்டுல உட்காந்துட்டு கடைசி வரைக்கும் கடலை மிட்டாய் தின்னுபிட்டு வெட்டி பேச்சு பேசணும், படிக்கவே இல்லை, அம்மா வெளியில உட்காந்துட்டு எங்களுக்காக பாவம் விடிய விடிய உட்காந்து காஃபி போட்டு கொடுக்குறாங்களே, ஆண்டி இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் உள்ளுக்குள்ள தோணுதுல, அவங்கள ஏமாத்தணும்னு, அதுதான் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம். Stress comes from bad things.
கஷ்டமா உழைக்கிறதுனால ஒன்றும் ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரவே வராது. நீங்க எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க, இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா just review yourself, sit and review. நான் என்ன தப்பு பண்ணேன், அல்லது எனக்கு பிடிக்காத விஷயம் என்ன பண்ணேன், பிடிச்சுதான் இருந்துச்சு வெளிப்பக்கத்துல, ஆனால் உள் மனசுக்குள்ள ஒரு உறுத்தலோடு நான் எதை செய்தேன்? ஒன்னே ஒண்ணுதான், உறுத்தல் இருக்கிற எந்த விஷயத்தையும் செய்யாது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், உறுத்தல் ஆரம்பத்துல வரும்போதே அதை செய்யாம விட்டுரு. உறுத்தல் ஆரம்பத்துல வரப்பே செய்யாம விட்டுருங்க. உங்க கையில ஒருத்தன் எதையோ கொடுக்குறான், உறுத்துது, அப்பயே தூக்கி போட்டு, அப்பவே தூக்கி போட்டு. உறுத்தல் பழகிருச்சு, அப்புறம் உறுத்தல். அதுதான் சொல்லுவாங்க, ஏன் மாடு மாதிரி நிக்கிறமாங்கல்ல, ரோட்ல ஒரு எருமை மாடு போறப்ப அது மெதுவாக தான் போகும். அவனுக்கு அதுங்களுக்கு அதுக்கே தெரியும் எப்படின்னா நம்ம மெதுவாக தான் போகணும் இவங்களுக்கு தெரியும். நம்ம மோதிரம் அவங்க வண்டி உடஞ்சிடும் அவங்களுக்கே தெரியும். அவங்க யார் நடிச்சுட்டு அவனுங்களே ஸ்லோ பண்ணிடுவானுங்க. அந்த மாதிரி ஆயிடும். உறுத்தல் முதலில் வருகிறது. That's the first signal of your mind giving you to the brain. உங்க மதர் போர்டு உங்க ப்ராசஸ்க்கு கொடுக்குற first signal, the system is going to get corrupted man, be alert. இப்ப சைடில் இருக்கக்கூடிய இதுல கிளிக் பண்ணிட்டு லேட்டர்னு போட்டுப்போம்ல, அப்படி செய்யாது உங்க ப்ராசஸ். உங்க இதுல ஒரு வைரஸ் உள்ள அட்டாக் ஆகுதுன்னு சொல்றப்ப நம்ம எப்போ என்ன பண்றோம், அட்ரஸ் பண்றோமா, லேட்டர் பண்றோமா? லேட்டர் லேட்டர் லேட்டர், நாலு நாள் நாலு தடவை லேட்டர், அஞ்சாவது தடவை லேட்டர் ஆகிறப்ப ஆறாவது தடவை டொபக்குன்னு அதுவே மூடிட்டு ஷட் டவுன் ஆகிட்டு அதுவே போயிடும். சிஸ்டம் ஷட் டவுன் ஆகிட்டா வேற சிஸ்டம் வாங்கிக்கலாம். இந்த சிஸ்டம் ஷட் டவுன் ஆனால் என்ன பண்ணுவீங்க? இப்போ புரியுதா எதற்கு good things that to be sent your brain? It is not, I not against your happiness guys, happy சந்தோஷமா யாரும் அது வேணாம்னு சொல்லு. பட் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவுமே வாய்ப்புகள் இருந்த சமூகம் கெட்டு போறதை விட வாய்ப்புகள் இருக்க சமூகம் கெட்டு போறதுக்கு தான் அதிகம். வாய்ப்பு என்பது நீங்க வரப்பிரசாதமா சாபமா நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு வெள்ளை சட்டையும் கருப்பு சட்டையும் மட்டும் வச்சிருந்த காலகட்டத்தில் எவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. திங்கக்கிழமை வெள்ளை சட்டை, செவ்வாய்க்கிழமை கருப்பு சட்டை, முடிஞ்சு போச்சு. இப்ப பத்து சட்டை வச்சிருக்கோம், எந்த சட்டை எந்த அக்கேஷனுக்கு போடணும், எப்படி போடணும், இந்த சட்டையை முன்னால போட்டோமா போடலையா ஒன்றும் புரிஞ்சு தொலைய மாட்டேன். அது போல அந்த மீடியாலாம் வந்த பிறகு எந்த சட்டையை போறோம்னே தெரியல. இந்த சட்டையை தம்பி எடுத்து யூடியூப்ல போடுவாப்புல, இதுக்கு முந்தின நாளும் இதே சட்டையை நான் போட்டு தொலைஞ்சிருக்கேன், தெரியாது. என்ன நம்பர் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ். நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு முறைக்கு சிங்கப்பூர் போனேன். அதுக்கப்புறம் போய் ரொம்ப வருஷமாச்சு, இப்போ தான் ரீசெண்டாக போனேன். ஒரு போனப்போ அந்த ஃபங்க்ஷனு ரொம்ப நாள் கழிச்சு நடத்துறாங்க, பெரிய கிராண்ட் காலா ஃபங்க்ஷன். அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், வந்து கை கொடுத்து சார் சூப்பர் அப்படின்னா. சரி நம்ம பேசுனது சூப்பராக இருக்குன்னு சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் சிங்கப்பூருக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு, நீங்கள் வரவே இல்லை, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் சார் வந்திருக்கீங்க, ஆனால் மறக்காம அன்னைக்கு போட்ட சட்டை இன்னைக்கு போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா. இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசுனது நினைவுபடுத்தி சொல்லியிருந்தா பரவாயில்லைங்களா. திரும்ப வந்து என்ன கேட்கறான், சட்டையை கேட்கறான், எந்த சட்டையை போட்டு போனோம்னு தெரியாது. அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு, இவன் ஆய்வுகள் அதிகமாக இருக்கிறப்ப குழப்பங்கள் அதிகமாக வரும். எது வேணும்னு தெரிவு செய்யறதுதான் இன்னைக்கு பேர் புத்திசாலித்தனம். உலகத்தின் ஆகச்சிறந்த அறிவு என்பது எதை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்றது அப்படிங்கிறதா. When everything is available, your knowledge comes from priority. உங்க பிரெயினுக்கு நீங்க அனுப்ப வேண்டிய சிக்னல் என்னன்னு கண்டுபிடிக்கிற ப்ரையாரிட்டி. That is why I'm saying, உறுத்துறப்ப டப்புன்னு வேணான்னு சொல்லிங்க, சரி தப்பு, இதுல எனக்கு ஆதாயம் இருக்கு இல்ல அதனால எனக்கு பலன் நோ. உங்களை உறுத்துகிற ஒரு விஷயத்தால் கிடைக்கக்கூடிய ஆதாயம் உங்கள் வாழ்க்கையை கொல்லும். Nothing. Networking, relationship, friend, circle, அட்டி ஒன்னு வேண்டியது.
அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள். அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தோழில் முயூவ விளக்க உரை. அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். பயப்படுவது அறிவாளிகளின் செயல். கலைஞர் விளக்க உரை. அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள்.